ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கொத்தமல்லி சட்னி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு 20 சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகா, ஒரு 4 சின்னதாக 4 பல் பூண்டு, 2 தக்காளி மீடியம் சைஸ் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கை அளவுக்கு வந்துட்டு கொத்தமல்லி வந்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் விட்டுட்டு இப்போ நான் வந்துட்டு கருப்பு உளுந்து வந்துட்டு சேர்த்துக்க போகிறேன். கருப்பு உளுந்து சேர்த்துட்டிங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது கூட உங்களுக்கு வந்துட்டு கடலைப்பருப்பு வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு இன்னைக்கு கருப்பு உளுந்து மட்டும் போட்டுட்டு இன்னைக்கு சட்னி செய்ய போகிறோம். இதோடய வந்துட்டு ஒரு வரமிளகா சேர்த்துக்கலாம். வரமிளகா சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதனால் வரமிளகாவும் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பூண்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் வதக்கிட்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் வந்துட்டு பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு மீடியம் சைஸ் சின்னதாக தான் இருக்குது, அதனால் அப்படியே முழுசாகவே போட்டாச்சு. முழுசாக போட்டுட்டு நல்லா இதை வந்துட்டு செவக்க வந்துட்டு வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் வந்துட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோடய வந்துட்டு நம்ம உப்பும் போட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு போட்டிங்கன்னா வந்துட்டு நல்லா வந்துட்டு மேஷ் ஆகும். அதனால் உப்பும் வந்துட்டு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு வதங்கிருச்சு. இப்போ அலசி வச்சுருக்க கொத்தமல்லியை வந்துட்டு கட் பண்ணிட்டு ஒரு கைப்பிடி அளவு அந்த கொத்தமல்லியும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம ரொம்ப நேரம் வந்துட்டு வதக்கணும்னு தேவை கிடையாது. கொஞ்ச நேரம் வந்துட்டு வதக்கினா போதும். ஒரு நிமிஷம் வதக்குனீங்கன்னா போதும். ரொம்ப நேரம் வதக்கணும்னு தேவையில்லை. இந்த சூட்லேயே வந்துட்டு அது நல்லா வந்துட்டு வதங்கிரும். வதங்கினதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிரும். இப்போ நம்ம வதக்கியாச்சு. வதக்கிட்டு கொஞ்ச நேரம் வந்துட்டு ஆற வச்சிடலாம். பாருங்க, நல்லா வதக்கியாச்சு. வதக்கிட்டு நல்லா ஆற வச்சுட்டு இப்போ மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதை வந்துட்டு நீங்கள் தாளிக்கணும்னு தேவை கிடையாது. நம்ம அப்படியே வந்துட்டு எடுத்து வச்சு நம்ம அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.